Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஏழு மாதங்களை நாம் கடந்து வரும்படி ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். இந்த எட்டாவது மாதமுடனே நம்ம உள்ளத்தில் ஒரு பெரிய ஒரு எண்ணம் ஏற்படும். இந்தியா தேசம் சுதந்திரம் பெற்ற ஒரு மாதம், சுதந்திர திருநாளை கொண்டாடுகிற ஒரு நாள். அதனால் நாட்டில் பலவிதமான ஆயத்தங்கள், நாட்டினுடைய தலைமை நகரத்தில் தலைமை இடத்துல தேசிய கொடி ஏற்றுகிற காரியங்கள், இப்படி அநேக மகிழ்ச்சியூட்டக்கூடிய சம்பவங்கள் நடைபெறுகிறதா இருந்தாலும் கடந்த காலத்தில் நம்முடைய தேசத்தில் சில இடங்களில் ஏற்பட்ட இயற்கை பேரிடர், குறிப்பாக கேரளாவில் வயநாடுன்னு சொல்லப்படுகிற இடத்துல அந்த மலைச்சரிவு ஏற்பட்டு நூற்றுக்கணக்கான பேர் மரித்து போன அந்த சம்பவங்கள், அந்த துயர சம்பவங்கள் எல்லாருடைய உள்ளத்தையும் காயப்படுத்துகிறது. ஏன் இப்படிப்பட்ட கொடுமையான கொடூரமான மரணம் வருகிறது? ஏன் தெய்வம் இதை அனுமதிக்கிறார்? ஏன் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கிறது என்ற உள்ளத்திலே ஒரு பெரிய வேதனையும் துக்கமும் நம்முடைய வாழ்க்கையில இருக்கத்தான் செய்கிறது. அன்பானவர்களே, ஆத்ம தரிசன ஊழியத்தின் சார்பிலே வாழ்த்துகிறேன். இம்மாதத்திலும் ஆண்டவருடைய வார்த்தையாக வாக்குத்தத்தமாக ஒரு வசனத்தை நான் உங்களோடு கூட தியானிக்க விரும்புகிறேன். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் விடுதலை என்பது ரொம்ப எதிர்பார்க்கிற ஒன்று. விடுதலை வாழ்க்கையை விரும்பாதவர்கள் யாருமே கிடையாது. உதாரணத்துக்கு ஒரு கூண்டுக்குள்ளே அடைக்கப்பட்ட ஒரு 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 பறவையை இங்கே திறந்து விட்டு பாருங்கள், அது சந்தோஷமாக பறந்து விருன்னு பறந்து போகும். எங்கே போகிறேன்னு தெரியாது. ஆனால் அந்த கூண்டுக்குள் இருப்பதற்கு, அது சிறைபிடித்து வைப்பதற்கு, அதுக்குள் அடைபட்டு இருப்பதற்கு அதற்கு ஒரு மகிழ்ச்சியை ஊட்டுகிறதாக இல்லை. அன்பானவர்களே, மனித வாழ்க்கையிலேயும் அநேக அடிமைத்தனம் இருக்கிறது. அநேக பாவ அடி அடிமைத்தனம், சாப அடிமைத்தனம், இனம் புரியாத பயம், கலக்கம், வருங்காலத்தை குறித்ததான பல்வேறுபட்ட கேள்விக்குறிகள். இன்னும் ஏன் வாழ்க்கையில் இந்த இந்த காரியம் நிறைவேறவில்லை, ஏன் என்னுடைய ஜெபம் கேட்கப்படவில்லை, ஏன் என்னுடைய வாழ்க்கையில, என் பிள்ளைய வாழ்க்கையில, என் ஊழியத்தின் பாதையில இந்த ஆசீர்வாதம் கிடைக்கல, இந்த முன்னேற்றம் கிடைக்கல, இப்படிப்பட்ட பல்வேறு கேள்விகள், வினாக்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கத்தான் செய்கிறது. அன்பானவர்களே, அப்படியானால் விடுதலையை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதிர்பார்க்கிறோம். எதிர்பார்த்த வண்ணமாக இந்த விடுதலை வாழ்க்கையை நாம் பெற்றிருக்கிறோமா, அதை வாழ்க்கையில் அனுபவமாக்கி கொண்டிருக்கிறோமா என்றால் அநேகருக்கு வந்து இது கேள்விக்குறி. அநேகர் வந்து நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களான்னா ரட்சிக்கப்பட்டது போலவே தெரிகிறது. ஆனால் சில சந்தர்ப்பங்கள், சில பாவ சூழ்நிலைகள், இக்கட்டான சூழ்நிலைகள், நெருக்கடியான காரியங்களை பார்க்கும் பொழுது நான் ரட்சிக்கப்பட்டது ஒரு கேள்விக்குறியாக தெரிகிறது. அதனால தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த விடுதலை வாழ்க்கை குறித்து அவர் வந்து நிறைய காரியம் சொல்லியிருக்கார். இயேசு கிறிஸ்துவுடைய நீங்கள் யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவனா சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியம் என்பது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சத்தியம், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் அப்படி சொல்லியிருக்கிறார். அப்புறம் சத்தியம் என்பது வேதத்தை ஆண்டவர் சத்தியமாக சொல்லுகிறார். இந்த வேத புத்தகம் கர்த்தருடைய சத்திய வார்த்தை. இந்த வேதத்தை ஒரு மனிதன் அறிய அறிய, இதை படிக்க படிக்க அவன் வாழ்க்கையில் இருக்கிற கட்டுகள், அவன் வாழ்க்கையில் இருக்கிற கண்ணிகள், பயங்கள், பாவ அசுத்தங்கள், அருவருப்புகள் எல்லாம் அகன்று போயிடும். இந்த வேதம் அவ்வளவு மகத்துவமானது, இந்த வேத மகிமையானது. ஆனால் கர்த்தர் சொன்னாரு, என் வேதத்தின் மகத்துவத்தை உங்களுக்கு எழுதி கொடுத்திருக்கிறப்பா, இதை நீங்க அந்நிய காரியமா நினைக்காதீங்க. இந்த வேதத்தை மறந்தால் நான் உங்களையும் உங்கள் பிள்ளைகளை மறந்து விடுவேன். இன்னைக்கு நிறையவருடைய ஜெபம் கேட்கப்படாததுக்கு என்ன காரணம்? வேதவசன கர்த்தருடைய வார்த்தை தெளிவா சொல்கிறது, வேதத்தை கேளாதபடிக்கு கர்த்தரிடத்திலே ஜெபிக்கிற ஜெபமானது அது கேட்கப்பட மாட்டாது மட்டுமல்ல, அது கர்த்தருக்கு அருவருப்பானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு சொன்னார், சத்தியத்தை அறிஞ்சா சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். யோவான் எட்டு முப்பத்தி ஆறுல சொன்னார், குமாரனை குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாய் விடுதலை ஆவீர்கள். ஆனா இன்றைக்கு இந்த செய்தியின் மூலமாக நான் இயேசு கிறிஸ்து சொன்ன இன்னொரு அனுபவம், அது நம்ம நம்மிடத்துல ஒரு விடுதலை விடுதலைக்கான ஒரு வழியை, விடுதலை வாழ்க்கையை சுதந்திரித்து கொள்ள எனக்கு ஒரு விடுதலை வேணும். என்கிட்ட இருக்கக்கூடிய அநேக தீமைகள்லாம் மாறணும், நெருக்கங்கள் மாறணும், போராட்டங்கள் மாறணும். இதெல்லாம் மாறி ஒரு விடுதலை, ஒரு ஒரு தெய்வீக ஒரு ஒரு அற்புதமான ஒரு ஆண்டவர் கொடுக்கிற உன்னத அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு லூக்காவின் சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்திலே என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இப்படி சொல்லியிருக்கிறார், விடுதலை பண்ணுங்கள், அப்பொழுது விடுதலை பண்ணப்படுவீர்கள். விடுதலை பண்ணுங்கள்ன்றார். அப்போ இது வந்து நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான காரியம். நம்முடைய நம்ம வாழ்க்கை, நம்முடைய கரத்துல ஆண்டவர் இந்த ஒரு அற்புதமான வேலை கொடுத்திருக்கிறாரு. நிறைய பேர் அநேக பயத்திற்குள்ள, பாவத்துக்குள்ள, சாபத்துக்குள்ள, அறியாமைக்குள்ள, மூட பழக்க வழக்கத்திற்குள்ள, வியாதிக்குள்ள இன்னைக்கு சிக்கப்பட்டு இருக்கிறாங்க, அடிமைப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு வழி என்னன்னு தெரியல, மீட்பு யார் கொடுப்பார்னு தெரியல, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள என்ன செய்யணும் தெரியல, பாவ மன்னிப்பை பெறுவது எப்படி தெரியல, சந்தோஷமா மகிழ்ச்சிமா மகிழ்ச்சியா இருப்பது எப்படி தெரியல, பரிசுத்தமாய் வாழ்வது எப்படி தெரியல. இதையெல்லாம் வாங்கி கொடுங்க, பெற்று கொடுங்க.
நீங்கள் விடுதலை பண்ணுங்கள், அப்பொழுது விடுதலை பண்ணப்படுவீர்கள். நமக்கு தெரியும், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவருடைய ஊழியத்தின் பாதையில அவர் துரத்தாத பிசாசே கிடையாது. சகல நோய்களை குணமாக்கினார், சகல பிசாசுகளை துரத்தினார், மரித்தோரை உயிரோடு எழுப்பினார், குஷ்டரோகிகளை சுத்தமாக்கினார். இந்த பிசாசுகளை அலறின, ஐயா தேவனுடைய குமாரனே நசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கு உமக்கும் என்ன, காலத்துக்கு முன்னே வந்து விட்டீரோ? அப்படிதான் அவ அவ்வளவும் இயேசு கிறிஸ்து பார்த்த உடனே அலறி அடித்துக்கொண்டு அவ மனி மனிதர்களை விட்டு ஓடி போனது. அன்பானவர்களே, அப்படியானா இந்த விடுதலை பண்ணுகிறது அப்படின்னா என்ன? அப்படின்னா நம்ம போய் ஒவ்வொருத்தரையா பார்த்து ஜாமீன் கொடுக்க முடியுமா? ஒருத்தர் கடன்ல இருக்கிறாரு, கொண்டா உன் கடனை நான் அடைக்கிறேன்னு சொல்ல முடியுமா? ஒருத்தர் பாவத்தில் இருக்கிற அந்த பாவத்தை தான் நான் அந்த பாவத்தை நான் சுமந்துக்கிடுதேன்னு சொல்ல முடியுமா? ஒருத்தர் வியாதியில் இருக்கிறாரு, இந்த வியாதி ஏன்ட்ட தந்துரு நான் சுமக்கிறேன் இப்படி சொல்ல முடியுமா? அப்படின்னா விடுதலை பண்ணுங்கிறதுக்கு கர்த்தருடைய பார்வையில தேவனுடைய காரியத்துல கர்த்தர் என்ன நோக்கத்தோடு என்ன எண்ணத்தோடு சொல்லுகிறார் என்றால், நம்ம அப்படிப்பட்ட இந்த காலத்துல வாழுகிற மக்கள் வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா பாவமா இருக்கட்டும், சாபமா இருக்கட்டும், பயமா இருக்கட்டும், பலவீனமா இருக்கட்டும், பிசாசுடைய கட்டுகளா இருக்கட்டும், போராட்டங்களா இருக்கட்டும், இதிலிருந்து அவங்க மீட்கப்படணும். அப்படியானால் அவர்களுக்காக திறப்பிலே நின்று ஜெபம் பண்ணணும். அதைத்தான் ஆண்டவர் விடுதலை பண்ணுங்கிறாரு. நீங்க இதுக்கு ஆதாரமா நீங்க வந்து யோபுனுடைய வாழ்க்கையில யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல பத்தாம் வசனத்துல நமக்கு தெரியும், யோபு தன் சிநேகிதருக்காக விண்ணப்பம் பண்ணினான், கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். என்ன அற்புதமான வார்த்தை பாருங்க. யோபுடைய வாழ்க்கை குறித்து நமக்கு தெரியும். அவன் வந்து உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகுகிறவனுமா இருந்தான். ஊத் தேசத்துல ஒரு கனம் பொருந்தி பொருந்திய மனிதனா இருந்தான். அவர் பரிசுத்தவான். தன் குடும்பத்தெல்லாம் பரிசுத்தமா காத்துக்கொள்ளணும்னு சொல்லி பிள்ளைகளுக்காக அவங்க கூடி அவருடைய சகோதரர் வீட்டில் விருந்து உண்டு. அந்த விருந்து உண்டு முடித்த உடனே யோபு அவர்களை அழைத்து அவர்களுக்காக பாவ நிவாரண பலி செலுத்துவான், சர்வாங்க தகன பலி செலுத்துவான். தன் பிள்ளைகள் தெரிஞ்சும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் ஒருவேளை கர்த்தருடைய நாமத்தை தூசித்து இருக்க கூடும், உடைய வாழ்க்கையில் அசுத்தங்கள் இருக்கக்கூடும். அப்போ குடும்பத்தை பாதுகாக்கணும், குடும்பத்தை கண்ணும் கருத்துமா பாதுகாக்கணுங்கிறதுல யோபு ரொம்ப அதுல ரொம்ப அக்கறையுள்ள ஒரு மனிதனாய் காணப்பட்டான். அதே யோபு எல்லாத்தையும் இழந்து போனாரு, நமக்கு தெரியும். சாத்தானுடைய அந்த தேவ சமூகத்துல வந்து கேட்ட கேள்வியினால கர்த்தர் அந்த சாத்தானுடைய கரத்தில் சோதனைக்கு ஒப்பு கொடுத்தார். எல்லாவற்றையும் இழந்தான். சகோதரர்கள் துக்கம் விசாரிக்க வந்தவர்கள் அந்த யோபனுடைய நிலைமையை பார்த்து யோபை குற்றம் சாட்டுகிற குறை சொல்லுகிறவர்களாய் மாறி போனார்கள். ஆனால் கர்த்தர் சொன்னார், என் தாசனாகிய யோபுவை போல நீங்க நிதானமா பேசல, யோபை குறித்து கர்த்தர் சொன்னார், அவன் என்னுடைய தாசன், அவன் வந்து நிதானமாய் பேசினான், நாவினால் பாவம் செய்யவில்லை. அப்போ அந்த அவனுடைய நண்பர்கள் மேல, சிநேகிதர் மேல கர்த்தருக்கு கோபம் வருது. நமக்கு தெரியும், கர்த்தர் கோபம் கொண்டாருன்னா அவ்வளோ அட் அ டைம்ல எல்லாம் அழிவு வந்துடும். அதனாலதான் இயற்கை பேரிடருக்கு ஒரு காரணம், முக்கிய காரணம் கர்த்தருடைய கோபம்னு சொல்லுவாங்க. ஒன்று இயேசு கிறிஸ்துடைய ரெண்டாம் வருகைக்கு அடையாளம். ஏன்னா அவர் சொல்லியிருக்கிறார், அவருடைய வருகைக்கு முன்பதா பூமி அதிர்ச்சி ஏற்படும், அதே போல பல இடங்களிலே கொள்ளை நோய் ஏற்படும், ஜனத்துக்கு விரோதமா ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமா ராஜ்யம் எழும்பும், இப்படியெல்லாம் பல அடையாளங்களை இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் தேவன் கோபப்படும் பொழுது இயற்கையில பேரிடர் ஏற்படும். அங்கே கர்த்தருடைய கோபத்தினுடைய வெளிப்பாடு ஒரு இடத்துல சங்காரம் ஏற்படும், அழிவு ஏற்படும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இதெல்லாம் எப்படி தடுப்பது, எப்படி அதை நிறுத்துவது என்றால் ஒரே ஒரு வழி, அவ கர்த்தருடைய நாமம் தரி என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனம். அங்க சொல்லப்பட்டிருக்கிற ரெண்டு நாலாம் ஏழு பதினாலின் படி என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனம் தங்களை தாழ்த்தணும், பொல்லாத வழிகளை விட்டு திரும்பணும், தேவ சமூகத்துல மன்றாடணும். ஆண்டவரே, என் தேசத்தை எப்படியாவது காப்பாற்றும், என் ஜனத்தை ஆண்டவரே அழிவிலிருந்து, பாவத்திலிருந்து, மூட பழக்க வழக்கத்திலிருந்து, இரண்டாம் மரணமாகி அக்கினி கடலிலிருந்து காப்பாற்றும் என்று தேவ பிள்ளைகளாகிய தேவனுடைய ஊழியர்களாகிய நாம, நாமம் தரிக்கப்பட்ட நாம திறப்பிலே நின்று மறவாமல் போராடி ஜெபிக்க வேண்டும். பிரியமானவர்களே, அந்த ஜெப வாழ்க்கையை தான், அந்த உக்கரான பொறுப்போடு ஜெபிக்கிற ஜெபம், திறப்பில் நின்று ஜெபிக்கிற ஜெபத்தை தான் ஆண்டவர் சொன்னார், விடுதலை பண்ணுங்கள்னாரு. கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களையும் விடுவிக்க கூடுமானால் விடுவீங்கள் என்று சொன்னார். அறியோம் என்று சொன்னால் நம்மை உண்டாக்கினவர் அறியாரோன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ தேவ சமூகத்துல எல்லாருக்காக விண்ணப்பம் பண்ணணும். ராஜாக்களுக்காக, அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்காக, சத்துருக்களுக்காக, நம்மை பகைக்கிறவர்களுக்காக, நம்மை சூழ்ந்திருக்கிற மக்களுக்காக நம்ம மறவாமல் விண்ணப்பம் பண்ண வேண்டும். அந்த ஜெபந்தான், அந்த உக்கரான ஜெபந்தான் ஜனங்களை விடுதலையாக்கும். விடுதலை பண்ணுங்க, மறக்காம ஜெபம் பண்ணுங்க. யோபு ஜெபம் பண்ணாரு, அவருடைய சிநேகிதருக்காக விண்ணப்பம் பண்ணினார். கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். உங்க சிறையிருப்பு மாறணுமா? உங்க பாவ சாபம் மாறணுமா? பரிசுத்தம் கிடைக்கணுமா? குடும்பத்தில் இருக்கிற தரித்திரம் மாறணுமா? பிள்ளைகள் வாழ்க்கையில சமாதானம் கிடைக்கணுமா? கர்த்தர் சொல்றாரு, அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற மக்களுக்காய் பாரப்பட்டு ஜெபித்து பழகுங்கள். கர்த்தர் உங்களுக்கு வேண்டிய நன்மைகளை தருவார். ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, இந்த அருமையான எட்டாவது மாதத்தை காண செய்த அன்புக்காய் சோத்திரம். வாக்குத்தத்த வார்த்தையாக விடுதலை பண்ணுங்கள், அப்பொழுது விடுதலை பண்ணப்படுவீர்கள் என்ற வார்த்தைக்காய் சோத்திரம். உடைய நாமத்தினாலே எத்தனையோ கட்டுகளோடு இருளின் அதிகாரத்தோடு இருக்கிற ஜனங்கள், பயம், கலக்கம், போராட்டத்தோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த மாதத்தில் அவர்கள் அவர்களுக்கு விடுதலை உண்டாகட்டும், அற்புத அதிசயம் நடக்கட்டும் ஆண்டவரே. இந்த நாட்களிலும் உம்முடைய தேசத்திலே குறிப்பாக கேரளா பகுதியிலே ஆண்டவரே சோத்திரம் அப்ப ஏற்பட்ட பயங்கரமான நிலச்சரிவு, பெருமழை, பல மாநிலங்களுக்குள்ளே மழை பெய்து பெருவெள்ளத்தினால் ஆண்டவரே மரித்து போன அனுபவங்கள், உடைமைகளை இழந்து போன அனுபவங்களோடு இருக்கிற மக்களை கண்ணோக்கி பாரும். அவருடைய துயரங்கள் மாற, இப்படிப்பட்ட மரணங்கள் நிகழாமல் இருக்க ஆண்டவர் அனுகிரகம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.